பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஒலிவ மரத்தைப் போல உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஐம்பத்தி ரெண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். சங்கீதக்காரன் தாவீது தன்னை ஒலிவ மரமாக இங்கே சொல்லுகிறார். அதுவும் பச்சையான ஒலிவ மரமாக சொல்லுகிறார். தேவனுடைய ஆலயத்தில் நடப்பட்ட ஒலிவ மரமாக தன்னை விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறார். அதாவது ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் சபை கூடி வருதலை விட்டு விலகிடாம அதில் நிலைத்திருந்து சபையாக கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிறதுல அவங்க உறுதியாக இருப்பார்கள் சொன்னாக்கா அவர்களை இந்த ஒலிவ மரத்தை போல தேவன் ஆசீர்வதித்து விடுகிறார். மற்ற எல்லா மரங்களிலேயும் இந்த ஒலிவ மரம் விசேஷமான தன்மைகளை உடையது. முதலாவது, அந்த ஒலிவ மரம் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அப்படியே அழியாமல் நிலைத்து இருக்கக்கூடியது பாருங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபித்த அந்த கெத்செமனே தோட்டத்தில் அந்த ஒலிவ மலையில இன்றைக்கும் அந்த ஒலிவ மரங்கள் பல ஆயிரம் வருஷங்களாக அப்படியே நிலைத்திருக்கிறது. நோவாவுடைய காலத்தில் தேவன் ஜனங்களுடைய பாவத்தின் நிமித்தம் ஜலப்பிரளயத்தை அனுப்பின பொழுது உலகமே தண்ணீரினால் மூடப்பட்டு விட்டது. பல மாதங்கள் கழித்து பேழைக்குள் இருந்து நோவா புறாவை அனுப்பின பொழுது அது சென்று ஒரு ஒலிவ மரத்தினுடைய இலையை கொய்து கொண்டு அவனிடத்தில் வந்ததை வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ மற்ற மரங்கள் என்னாகி இருக்கும்? அது வேரோடு பிடுங்கப்பட்டு போயிருந்திருக்கும், அல்லது பல மாதங்கள் தண்ணீரிலேயே மூழ்கி இருந்தபடினால அழுகி போயிருந்திருக்கலாம், அழிந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒலிவ மரம் அழியாமல் பச்சையாக துளிர் விட்டு அது ஓங்கி வளர்ந்திருந்தது. இன்றைக்கு அப்படித்தான் அவருடைய சபை கூடி வருவதில் நிலைத்திருந்து கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த உலகத்தின் பாவம் எதுவும் நெருங்காமல் அவருடைய ஆத்துமா பாவத்தினால சீர்கெட்டு அழிந்து போகாதபடிக்கு, அழுகி போய்விடாதபடிக்கு தேவன் பாதுகாத்து விடுகிறார். கடைசி நாளில் இந்த உலகத்தின் மீது தேவன் அனுப்பக்கூடிய அந்த தண்டனை தீர்ப்புக்கு அவர்கள் காப்பாற்றப்பட்டு விடுகிறார்கள். முதலாவது சங்கீதம் சொல்லுகிறது, துன்மார்க்கர் தேவனுடைய நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமானுடைய சபையிலும் நிலை நிற்பது இல்லை என்று சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கு உங்களை அவருடைய ஆலயத்தில் நடப்பட்ட ஒலிவ மரமாக உங்களை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ரெண்டாவது, அந்த ஒலிவ மரத்தினுடைய தன்மை என்னன்னா, அதனுடைய வேர் முதற்கொண்டு அதனுடைய கிளைகள், இலைகள், காய்கள் எல்லாமே ஒலிவ எண்ணெயினாலே நிறைந்து இருக்கிறது. அந்த எண்ணெயை கொண்டுதான் அபிஷேக தைலத்தை தயாரிக்கும்படிக்காக தேவன் பழைய ஏற்பாட்டில் கட்டளையிட்டிருக்கிறார். அந்த அபிஷேக தைலத்தை கொண்டு தான் தம்முடைய ஊழியர்களை அபிஷேகம் பண்ணும்படிக்காக தேவன் சொல்லியிருக்கிறார். அப்படின்னு சொன்னாக்கா, அந்த சபை கூடி வருவதில் நீங்கள் விட்டு விடாம அவருடைய ஆலயத்தில் நிலையாக நடப்பட்டவர்களாக நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால தேவன் உங்களை நிறைத்து அவர் வழி நடத்துவார். பரிசுத்தாவினுடைய கனி உங்களுக்குள்ளாக அவர் நாளுக்கு நாள் உருவாக்கி அவரே மகிமைப்படுவார். பரிசுத்தாவினுடைய வரங்கள் வல்லமைகள் உங்களுடைய வாழ்க்கையில் அது செயல்படும். பரிசுத்த ஆவியானவரால் போதிக்கப்பட்டு பரிசுத்தமான நீதியான பாதையில் நடக்கிறவர்களாக உங்களை அவர் ஆசீர்வதித்து விடுவார். மூன்றாவதாக அந்த ஒலிவ மரம், அதனுடைய கிளை, அதனுடைய இலைகள் சமாதானத்துக்கும் இளைப்பாறுதலுக்கும் அடையாளமாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆலயத்தில் நீங்கள் நிலைத்திருந்து கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த சமாதானம் உங்களுடைய இருதயத்தில் எல்லா சூழ்நிலையிலையும் அது நிலைத்திருக்கும் பாருங்க. அவர் கொடுக்கிற நிம்மதி, அவர் கொடுக்கிற இளைப்பாறுதல் உங்களை விட்டு எடுபடவே படாது. இந்த ஒலிவ மரம் எல்லா கிளைமேட் கண்டிஷன்லையும் செழிப்பாக வளரும் பாருங்க. வெயில் நிறைந்த தேசமாக இருந்தாலும் சரி, அல்லது பனி கொட்டக்கூடிய தேசமாக இருந்தாலும் சரி, தண்ணீர் எப்பொழுதும் மழை பெய்து கொண்டிருக்கிற தேசமாக இருந்தாலும் சரி, அல்லது வறட்சியான காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லா கண்டிஷன்லேயும் இந்த ஒலிவ மரம் நல்லா வளரக்கூடியது. அதே போல தான் நீங்கள் உங்களை சுற்றிலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மனுஷர்கள் எழும்பலாம், இல்லாததை பொல்லாததை சொல்லலாம், உங்கள் மேலே பொய்யான காரியங்களை சொல்லலாம், உங்களுக்கு விரோதமாக எழும்பி போராடலாம். ஆனால் உங்களுக்குள்ளாக ஆண்டவர் இயேசு கொடுத்திருக்கிற அந்த நிம்மதியும் இளைப்பாறுதலும் ஒரு காலமும் பாதிக்கப்பட முடியாது. நீங்கள் பயப்படாமல் திகைக்காம அவருக்குள்ளாக நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. நான்காவதாக அந்த ஒலிவ மரத்தை குறித்து வேதம் பேசும்பொழுது அது அழகான மரம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது இல்லை, ஒரு அலங்காரமான மரமாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஓசியா பதினான்கு ஆறுல அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போல் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. என்றால் என்ன அர்த்தம்? கர்த்தருடைய சபை கூடி வருவதில் நிலைத்திருந்து அவரை ஆராதிக்கிற அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் பற்பல கிருபைகளை கொடுத்து அவருடைய வாழ்க்கையையே அலங்காரமாக்கி தம்முடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்தி விடுகிறார். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உலக ஆசீர்வாதங்கள், உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், ஊழிய கிருபைகள், அதையெல்லாம் கொடுத்து பலவிதமான கிருபையினால அவர்களை அலங்கரித்து விடுகிறார். இன்றைக்கு உங்களை அப்படியாக அந்த ஒலிவ மரத்தை போல தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு அந்த சபை கூடி வருவதில் ஏதாவது காரணங்களினால தடைபட்டு இருப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால் கூட, இன்றைக்கே அந்த தடைகளை எல்லாம் அவர் நீக்கி போட்டு விடுகிறார். அந்த ஒலிவ மரத்தினுடைய இத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அவர் கொடுக்க விரும்புகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணிப்பை புதுப்பித்துக் கொள்ளலாமா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒரு சில காரணங்களினால சபை கூடி வருவதில் தடைபட்டு இருந்தால் இன்றைக்கு இந்த வார்த்தையை கொண்டு நீர்தாமே இயேசுவின் நாமத்தில் அந்த தடைகளை எல்லாம் நீக்கி போடுவீராக. உம்முடைய ஆலயத்தில் உம்முடைய சபை கூடி வருதலில் நிலையாக நிலைத்திருந்து கர்த்தாவே உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நீர் உயர்த்துவீராக. இந்த ஒலிவ மரத்தின் ஆசீர்வாதங்களை நீர் கொடுத்து உம்மையே சார்ந்து வாழ நீர் பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.